8 வயது சிறுவன் ஒருவன் மெடிக்கலுக்கு தயங்கியபடி வந்தான். கடைக்காரரை அங்கிள் என்று அழைத்தார். ஆனால் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்த கடைக்காரரோ இரண்டாவது குரலுக்கு தான் இந்த சிறுவனின் குரலுக்கு செவி சாய்த்தார். என்ன வேண்டும் என்று மெதுவாக கேட்டார். அப்போது என்னோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மருந்து தாங்க என்று அழுது கொண்டே கேட்டார். அதற்கு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுமா தருகிறேன் என்று கடைக்காரர் கேட்டார். அவர் கேட்டது புரியாமல் அங்கு நின்ற சிறுவனோ தன்னிடம் இருந்த உண்டியலை நீட்டி, இதில் உள்ள காசுக்கு தாங்க, பத்தலனா சொல்லுங்க, வீட்டுக்கு போயிட்டு எடுத்துட்டு வரேன் என்றும் மருந்தை மட்டும் தாங்க அங்கிள் என்றான். பின்னர் மருந்து பெயரை சொல்லுமா தருகிறேன் என்று கடைக்காரர் கேட்டார். கடைக்காரரோ சரிமா அழாதே என்று மருந்து பெயரை திரும்பவும் கேட்டார். அந்த சிறுவனோ சிறிது நேரம் யோசித்து யோசித்து மெரிக்கல் என்று கூறினான். கடைக்காரருக்கு புரியவில்லை. அப்படி எந்த மருந்துமே இல்லையே என்று கேட்டார். மெரிக்கல் தான் அங்கிள், டாக்டர் சொன்னார், அது இருந்தால்தான் என் அம்மாவை காப்பாற்ற முடியும் என்று அழுது கொண்டே சொன்னான். அப்போது கடைக்காரருடன் பேசிக் கொண்டிருந்த நபர் அழாதே தம்பி என்று அருகில் வந்தார். உன் வீட்டிற்கு என்னை அழைத்து செல், டாக்டரிடம் பேசி நான் மருந்து வாங்கி தருகிறேன் என்று அவர் கூறினார். உடனே அந்த நபரை அழைத்து கொண்டு தான் வீட்டிற்கு சென்றான் அந்த சிறுவன். அங்கு அந்த சிறுவனின் தந்தையை சந்தித்து அந்த என்ன விஷயம் என்று விசாரித்தார் அந்த நபர். அப்போது தன்னுடைய மனைவிக்கு இதயத்தில் 5 அடைப்பு இருப்பதாகவும் அதை சரி செய்ய வேண்டும் என்றால் பல லட்சக்கணக்கில் செலவாகும் என்று டாக்டர் கூறிவிட்டார் என்று அழுது கொண்டே அந்த நபரிடம் அந்த சிறுவனின் தங்கை கூறினார். அப்போது நானும் டாக்டர் தான், பிரபலமான மருத்துவமனையில் நான் இருதய அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கிறேன் என்றும் கூறினார். பின்னர் அந்த சிறுவனின் தாய்க்கு அறுவை சிகிச்சையை நானே பார்த்துக் கொள்கிறேன் என்றும் ஒரு பைசா கூட நீங்கள் செலவு பண்ண வேண்டாம், செலவு முழுவதையுமே நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறி அந்த சிறுவனின் தாயை தன்னுடன் அழைத்து சென்றார். அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்து சிறுவனின் தாயை வெற்றிகரமாக அந்த டாக்டர் காப்பாற்றினார். அப்போது கடவுள் போன்று என்னுடைய மனைவியை காப்பாற்றிவிட்டீர்கள் என்று அந்த சிறுவனின் தந்தை அந்த டாக்டரிடம் நன்றி தெரிவித்தார். அப்போது அந்த சிறுவனின் தந்தையிடம் டாக்டர் கூறினார், இதற்கு காரணம் நான் அல்ல, உங்களுடைய மகன்தான். காரணம் ஏதாவது மிராக்கிள் நடந்தால்தான் அவருடைய தாய் பிழைப்பாள் என்று டாக்டர் கூறியதை மருந்து என்று நினைத்து கொண்டு மெடிக்கலில் வந்து கேட்டார். அவருடைய அன்புதான் என்னை உதவ வைத்தது. யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இறைவனுக்கு தெரியும் என்று கூறிவிட்டு அந்த டாக்டர் அங்கிருந்து சென்று விட்டார். இந்த சிறுவனுடைய தாய்க்கு இலவசமாக சிகிச்சை பார்த்த இந்த டாக்டர் வந்து பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.